ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில், அதாவது கடக ராசியில் அவர் நீச்சமடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில் வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். 7/4/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட 63 நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன்னா கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த 63 நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் 63 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் நீச்சம்.
கடக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நேரம்? இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. ராசிநாதன் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா உங்களோட சகாயஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுத்தார். உடன்பிறப்புகளின் மூலம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். இருக்கிற காரியங்கள்ல ஒரு திருப்தியை கொடுத்தார். அதே மாதிரி சில நேரங்களில் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சில வேலைகளை செய்வீங்க. அதுக்கு சில நேரங்களில் உங்களுக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு, தைரியம் கிடைச்சிருக்கு, உத்வேகம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வருது. நல்ல விசேஷமான ஒரு இடம் தான். ஏன்னா கேந்திரஸ்தானம் அற்புதமான ஒரு இடம். ஆனால் அங்கே செவ்வாய் நீச்சம் கடகராசியில். இந்த அஷ்டமாதிபதி நீச்சம் அடைகிறது நல்லது. அதே சமயம் ராசிநாதன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது என்னென்ன, ராசிநாதன்னாலே நம்மளோட மனசு, உடலை கரெக்டாக வச்சுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் தெளிவாக இருக்கணும். சுகம், அப்போதான் நமக்கு சுகம். எப்போவுமே பாருங்க, உடம்பு நன்னா இருந்தாலே சுகங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக இருக்கும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் கஞ்சி தான் குடிக்க முடியும்னா அப்போ அந்த கோடிக்கணக்கான பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? சுகங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சுகம், அது என்ன சுகம்? தேவையே இல்லை. நிம்மதியாக கொஞ்சம் ஒரு கவலம் சாதம் சாப்பிட்டு நல்லபடியாக ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாக்கள் தான் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இந்த ராசிநாதன் வலிமை இழந்து இருக்கார் அப்படிங்கும்போது நம்ம இந்த ராசிநாதனை வலிமைப்படுத்தணும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கணும். அஷ்டமாதிபதி அது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக கொண்டு வரும். ஏன்னா மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானத்து அதிபதி அப்படிங்கும்போது உங்களோட ஆயுள் ஸ்தானத்து அதிபதி அப்படிங்கும்போது ஆயுளை விருத்தி அடைய வைப்பார். அப்போ உடம்பை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாலே போதும். 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் 9, 12 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அவர் சஞ்சாரம் பண்றார். இந்த நேரத்தில் தந்தையாரின் மூலம் எதிர்பாராத ஒரு செலவு வரலாம். அது உங்களுக்கு விரயாதிபதி. ஸோ விரயங்கள் எதிர்பாராத விதமாக வரும் சுப செலவுகளாக கூட இருக்கலாம். 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ற இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம். ஏன்னா ஜீவனாதிபதி லாபாதிபதி அவரோட நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வர்றார். வலிமை இழந்து அப்படின்னாலும் என்ன வலிமை அப்படின்னா அந்த வலிமையை நம்ம ஏற்படுத்திக்கணும். எப்படின்னா இப்போ ஒரு இடத்துல நம்ம போயிட்டே இருக்கோம், இங்கே வந்து டேக் டைவர்ஷன் போட்டு ஒரு இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் சுற்றின்னு தான் போகணும். பரவாயில்லை, அதுக்காக நான் எப்படி நேராக தான் போவேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம், கரெக்டாக? அதே மாதிரி தான் இந்த இடத்துல வலிமை இழந்த செவ்வாய் எதனால அவர் வலிமை இழந்தார், அப்போ இப்போ எந்த நட்சத்திர காலில் வரார், அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவ்வளோதான். அப்போ ஜீவனாதிபதி லாபாதிபதியான சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் வரும்போது நம்ம உத்தியோகத்தில் கவனமாக இருந்து வெற்றி அடையணும்.
அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு நம்ம இருக்கணும். செவ்வாய் நீச்சம் அடைஞ்ச பலம் இழந்தா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் பலத்தை கொண்டு வந்துக்கணும். அதான் அந்த கிரகத்தின் மூலமாக நம்ம வந்து சில வேலைகளை நம்ம ஏற்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். ஒரு கோபம், தாபம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சின்னு நம்ம வேலைகளை கவனமாக இருக்கணும். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் 3-6 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது தொடர்புகள் விரிவடையும். இந்த நேரத்தில் உறவுகள் கூட விரிவடையும். எதிர்பாராத நண்பர்களின் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஐடி துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு அனுபவம் கிடைக்கும், முன்னேற்றம், அறிவு முதிர்ச்சி உண்டாகும். அதேமாதிரி உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டும் என்ற சத்ருஸ்தானத்து இடத்தை நீங்கள் எடுத்துப்பீங்க. சத்ரு ஜெயம் உண்டாகும். கடன் சுமை குறைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் அதை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கடனை அடைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க. ஏன்னா புதன் அப்படிங்கும்போது அறிவு, தொடர்பு, கல்வி, எப்படி ஞானம், இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவானுக்கு உண்டு. இது புத பகவானுக்கு. அந்த புத பகவானோட நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் வரும்போது வலிமை இழந்தாலும் நீங்கள் அதை வந்து அப்படியே அபிவிருத்திக்காக எடுத்துக்கணும். இப்படி பண்ணியிருந்தாலும் ரொம்ப வெற்றி. அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் நல்லா கூர்ந்து படிக்கணும். படித்தாலே வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எக்ஸாம்லாம் வரும், நுழைவுத் தேர்வுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வரும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நல்லா படிக்கணும். படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். அப்போ முயற்சிகள் மூன்றாம் இடம் முயற்சிகள் எடுத்தால் அந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட 63 நாட்கள் நீச்சமடைந்து பலவீனமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார் உங்களோட ராசிநாதன். அந்த வகையில் இந்த ராசிநாதனை திருப்திப்படுத்தி அவரின் உத்வேகத்தை நாம் பெற வேண்டும் அப்படின்னா கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ தினந்தோறும். அது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு சொல்ல வரலையா, தமிழ் தான், ஒன்றும் படித்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒளிநாடால போட்டு கேளுங்கோ. அடுத்தபடியாக ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக்கு. இந்த சரவண பவங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. இந்த சரவண பவாய நமக அப்படின்னு தினந்தோறும் ஒரு 108 தடவை சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவ்வளோதான். கட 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 கடன்னு சொல்லிட்டு உங்கள் வேலைகள்லாம் செய்யுங்க. தினந்தோறும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே சுகஸ்தானத்தில் நீச்சமடைந்த செவ்வாய் பகவான், அதாவது உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதி, மிகுந்த அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.